ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலர் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா முடி அதிகமாக இருந்தாலே பாரமாக இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு அப்படி கிடையாது. முடி அதிகமாக இருந்தால் தான் நம்மளுக்கு பிடிக்கும். நான் அப்படிதான் ஸ்டைல் இப்படி அப்படி அப்படி ஸ்டைல் பண்ணலாம். ஆ அந்த தலைவரோட ரசிகர்னா அப்புறம் என்ன ஸ்டைல் தானே. ஆ? சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே முடி அதிகமாக தான் இருக்கும். ஹெச்எம்லேருந்து வாத்தியார்லேருந்து முடி வெட்ட தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தான் வெட்ட மாட்டோம்ல. அவங்களாம் வந்து வான் பண்ணி வான் பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் நம்ம அந்த கடைசி கொடுக்குற நெருக்கடியில் தான் வந்து வெட்டிகிட்டே வருவோம். அந்த மாதிரி வந்து முடி இருக்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு ஹேபிட். முடி வளர்க்குறது, முடி அதிகமாக இருந்தால் நம்மளுக்கு வந்து பிடிக்கும். அந்த மாதிரி ஒருத்தருக்கும் ஒரு ஹேபிட்டு, நம்மளுக்கு ஒரு ஹேபிட்டு. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.